Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமனை போற்றும் துதியினை காணப்போகிறோம். இந்த மந்திர துதியினை தினம்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளிலோ அல்லது நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் 108 முறை இத்துதியை வாய்விட்டு சத்தமாகவோ அல்லது மனதிற்குள்ளோ ஜெபித்து வர நமக்கு இருக்கின்ற தீய பழக்கங்கள், குணங்கள் நீங்கி உடல் மற்றும் மன ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். பிறரிடம் இருக்கும் தீய குணங்கள், பழக்க வழக்கங்களை நீக்குவதற்கும் இத்துதியை ஜெபிக்கலாம். எதற்கும் கலங்காத மன உறுதியும் இத்துதியை படிப்பதால் உண்டாகும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமன் என்ற இரண்டெழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். வேடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீறு பட்டழிய வாகை சூடிய சிலையில் ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டார்.